அந்த மாதிரி நீங்க சமைக்கக்கூடிய ஃபுட்டுல எது பயங்கரமா விரும்பி ரெண்டு பேருமே சாப்பிடுறது?
நான் சமைக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கும்.
ஆஹா, அதுதான்.
ஆமாம், இதுதான் கிடையாது. அப்புறம் இந்த யார் செல்லம்னு கேட்டிங்கல்ல, எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு எல்லாரும் செல்லம் தான். பர்டிகுலராலாம் சொல்ல முடியாது.
சூப்பர். நீங்க சொல்லுங்கண்ணே, எது நான் அம்மா சமைக்கிறதுல விரும்பி சாப்பிடுறது?
ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் வந்து ஸ்ட்ரீட்டு முனையில் வரும்போதே சொல்லுவேன், அம்மா குழம்பு வச்சிட்டாங்க. அங்கே வரைக்கும் ஸ்மெல் வரும். இப்போ சைக்கிளை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மேய்ச்சிட்டு வருவோம் சாப்பிட்றதுக்கு.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து வெஜிடபிள்ஸ் அவ்வளோ பிடிக்காது.
ஓகே.
அது சொல்லலாமா? தப்பு இல்லை. ஆனால் வெஜிடபிள்ஸ் உடம்புக்கு நல்லது, அதை சொல்லிடுவோம்.
நல்லது, அதுவும் சொல்லிடலாம்.
அதனால எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோவக்காய் அதெல்லாம் ஒரு வேறு மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதாவது இவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், ஹெல்த்து இதையும் சாப்பிட்ணும் அப்படின்னு. ஸோ காய்கறியில் டேஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்துகிட்டு வருவாங்க எங்கள் அம்மா ஃப்ளேவர்ஸ்.
ஒரு
அப்புறம் இந்த சேப்பங்கிழங்கு, கோவக்காய், இது ரெண்டும் அம்மா பண்ணால் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.